வணக்கம். இன்னைக்கு நாம பள்ளிக்கூடத்துல தினமும் தேசிய கீதம் பாட வைக்கிறோமே, அது பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
ம்.
இது சரியா இல்ல இதுல வேற மாதிரி யோசிக்க எதுவும் இருக்கான்னு கொஞ்சம் அலசுவோம்.
ஆமாங்க, சட்டுன்னு பார்த்தா இதுல என்ன பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தோணும்.
ஆமா.
ஆனா கொஞ்சம் நின்னு யோசிச்சா இதுக்குள்ள சில முக்கியமான கேள்விகள் இருக்குதுங்க. வெறும் பழக்கமா இல்லாம இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை பத்தி பேச வேண்டியிருக்கு.
சரிங்க.
எதனால இது பேச்சே வருதுன்னு முதல்ல கவனிப்போம்.
சரி.
முதல்லயே தோன்றது என்னன்னா வந்து புள்ளைங்களுக்கு சலிச்சு போயிருங்கிறது தான்.
ம்.
யோசிச்சு பாருங்க, தினமும் காலையில எந்திரிச்சதும் ஒரே பாட்டு, அதுவும் சின்ன பிள்ளைங்களுக்கு.
ஆமா.
கொஞ்ச நாள் அது ஒரு இயந்திரத்தனமான வேலையா மாறிடாதா? வெறும் கடமுக்குன்னு செய்யற மாதிரி ஆகிடாதா? அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே அதையே திரும்ப திரும்ப அர்த்தம் புரியாம செய்யும்போது அதோட மதிப்பு குறையத்தான் செய்யும்.
ஓ.
தேம் கூட தெவிட்டும் இல்ல. தினமும் பாடுறப்போ அந்த கீதத்தோட வரிகள்ல இருக்கிற உணர்வு, அதோட வரலாற்று முக்கியத்துவம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மங்கி போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
வெறும் சத்தமா மாறிடுமா?
ஆமா, வெறும் சத்தமா மாறிட வாய்ப்பு இருக்கு.
சரி, இது சலிப்பு, மதிப்பு குறைதல். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றாங்களே, நேரம்.
ஆமாங்க, நேரம்.
இப்ப இருக்கிற பாடத்திட்டமே ஒரு பெரிய சுமையா இருக்குங்கிறாங்க.
ம்.
உண்மைதான்.
இதுல தினமும் காலையில தேசிய கீதத்துக்குன்னு தனியா நேரம் ஒதுக்குறது, அது நடைமுறையில சாத்தியமா?
அது ஒரு பெரிய கேள்விங்க.
இருக்கிற கொஞ்ச நேரத்திலயும் வேற ஏதாவது பயனுள்ளதா சொல்லிக் கொடுக்கலாமேன்னு சில பேர் யோசிக்கிறாங்க இல்லைங்களா?
நிச்சயமாங்க. நேரப்பற்றாக்குறை ஒரு யதார்த்தமான பிரச்சனை தாங்க. அது ஒரு பக்கம்னா,
இன்னொரு பக்கம் பாருங்க, எல்லா புள்ளைங்களும் ஒரே மனநிலையில இருக்க மாட்டாங்க.
ஆமா, அதுவும் சரிதான்.
சிலருக்கு இயல்பாவே பாட பிடிக்காம இருக்கலாம், சிலருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம், இல்ல வேற ஏதோ காரணத்தினால அன்னைக்கு மனசு சரியில்லாம இருக்கலாம்.
ம்.
அப்போ அவங்கள எல்லாரையும் ஒன்னா நிக்க வச்சு கட்டாயப்படுத்தி பாட சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
அது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
இது அவங்க மனசுல அந்த கீதத்தின் மேலேயே ஒரு சின்ன கசப்பு உண்டாக்காதா?
கரெக்ட் தான். கட்டாயப்படுத்துறதுங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ உண்மையான தேசபக்திங்கிறது தினமும் காலையில நின்னு பாட்டு பாடுறதுல மட்டும்தானா இருக்கா?
இல்ல இல்ல, அதுதான் முக்கிய கேள்வி.
நம்ம நாட்டை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறது, அதோட வரலாற்றை மதிக்கிறது, சக குடிமக்களுக்கு நல்லது செய்யறது, நம்ம நாட்டோட முன்னேற்றத்துக்காக உழைக்கிறது, இதுலெல்லாம் தேசபக்தி இல்லையா?
நிச்சயமா இருக்கு. சரியா சொன்னீங்க.
பாட்டை தாண்டி அதுக்கு வேற அர்த்தம் இருக்குன்னு நினைக்கலாமா?
கண்டிப்பா. தேசபக்திங்கிறது வெறும் சடங்கு இல்லைங்க, அது ஒரு ஆழமான உணர்வு, ஒரு செயல்பாடு.
ம்.
தேசிய கீதம்ங்கிறது நம்ம ஒற்றுமையோட, இறையாண்மையோட ஒரு முக்கியமான சின்னம் தான், இல்லைன்னு சொல்லல.
ஆமா.
ஆனா அந்த சின்னத்துக்கு மரியாதை கொடுக்கறதுங்கிறது தினமும் காலையில சும்மா ஒப்புக்கு பாடுறதுல மட்டும் இருக்க வேண்டியது இல்ல.
சரிங்க.
அந்த கீதத்தோட உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து அதன்படி நடக்க முயற்சி பண்றதுல தான் உண்மையான மரியாதை இருக்கு.
சரிங்க, புரியுது. அப்படின்னா இதுக்கு மாற்று வழியா என்ன யோசிக்கிறாங்க? தினமும் பாடலைன்னா அப்புறம் எப்படி அந்த மரியாதையும் நாட்டுப்பற்றையும் வளர்க்கறது?
ஒரு நல்ல யோசனை என்னன்னா, தினமும் பாடாம இருக்கிறது.
ஓ.
அதுக்கு பதிலா வாரத்துக்கு ஒரு நாள், உதாரணமா வெள்ளிக்கிழமை அசெம்பிளில மட்டும் பாடலாம்.
வாரத்துக்கு ஒரு முறையா?
ஆமா. இல்ல சுதந்திர தினம், குடியரசு தினம் மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விசேஷ நாட்கள்ல மட்டும் எல்லாரும் சேர்ந்து பாடலாம்.
ஓ, விசேஷ நாட்கள்ல மட்டும்.
ஆமா. அப்படி செய்யறப்போ அந்த நாளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும், அந்த கீதத்துக்கும் ஒரு தனி மரியாதை கிடைக்கும்.
ஆமா இல்லைங்களா? சும்மா எப்பவும் பாடுற பாட்டா இல்லாம அது ஒரு சிறப்பான தருணமா மாறும்.
கரெக்ட். புள்ளைங்களும் அதோட முக்கியத்துவத்தை உணர்ந்து பாடுவாங்க.
ஓ, அப்போ இடைவெளி விட்டு பாடுனா அதோட மதிப்பும் கூடும், புள்ளைங்களும் அதோட முக்கியத்துவத்தை உணர்வாங்கன்னு சொல்றீங்க. கேட்க நல்லா தான் இருக்கு.
ம்.
அப்போ தினமும் பள்ளிக்கூடத்துல தேசிய கீதம் பாடுறதுல இருக்கிற நடைமுறை சிக்கல்களையும் அதுக்கு மாற்று யோசனைகளையும் ஓரளவுக்கு இப்ப நாம தெளிவா பார்த்திருக்கோம்.
ஆமாங்க. இதுல நாம எல்லாரும், முக்கியமா நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு கடைசி விஷயம் என்னன்னா, தேசபக்தி, தேசிய சின்னங்கள் மேல நமக்கு இருக்கிற மரியாதை, இதையெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு எப்படி கடத்த போறோங்கிறது தான்.
சொல்லுங்க. ஆமா, அது முக்கியம்.
வெறும் பழக்க வழக்கமாவோ சடங்காவோ மட்டும் இல்லாம அதோட உண்மையான அர்த்தத்தோட, நோக்கத்தோட கொண்டு போறது எப்படிங்கிறது தான் இங்க முக்கியம்.
சரிங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டு மேல இருக்கிற பற்ற வெளிப்படுத்த இந்த கீதத்தை எப்படி பயன்படுத்துறது சிறந்ததுன்னு யோசிச்சு பாருங்க.